இன்றைக்கி செய்யக்கூடியது ஒரு தள்ளுவண்டி கடையில் கிடைக்காது, 5 ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்காது, 3 ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்காது, எந்த இடத்துலையும் கிடைக்காது. பழைய சோறு பானி வடையை செய்ய போகிறோம்.
நீங்களே கூட பானிபூரி கடைலாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடையில் இருக்கிற பானியை யூஸ் பண்ணி கூட மக்களுக்கு சேல்ஸ் பண்ணுங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி கொடுத்த மாதிரி இருக்கும், நல்லா லாபமும் பார்க்கலாம்.
சொல்லுங்க.
வணக்கம்
வணக்கம் katrathukaialavu
வணக்கம்
katrathukaialavu நேயர்களே.
நேயர்களே.
நான் வழக்கமாக எல்லா சமையலும் செய்வோம்னா அது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கிடைச்சிரும். அப்படி எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா நம்ம வீடியோ மூலயமா மக்கள் சமைச்சு சாப்பிட்ருப்பாங்கன்னா. ஆனால் இன்றைக்கி செய்யக்கூடியது ஒரு தள்ளுவண்டி கடையில் கிடைக்காது, 5 ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்காது, 3 ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்காது, எந்த இடத்துலையும் கிடைக்காது. இது வரைக்கும் யாரும் யோசிச்சிருக்கவும் மாட்டாங்க. கடந்த ஒரு 8 வருஷமாக நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும்னா, பழைய சோறுலாம் நம்ம வந்து குலோப் ஜாம் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம், நம்மளும் சாப்பிட்ருக்கோம். அது ஒரு அருமையான லொக்கேஷன். அதே மாதிரி இன்னொரு அருமையான இடத்துல நம்ம பழைய சோறு வச்சு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி அதே பழைய சோறு, ஏன்னா நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த பழைய சோறில் எப்போ பாரு கஞ்சி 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 தான் சாப்பிட்டுருந்தாங்க. ஒரு டைம் சரவணா ஸ்டோரில் வந்து ஒருத்தருக்கு ஒரு நண்பர் வந்து கேட்டார், நீங்கள் செஞ்சதும் செஞ்சிடுறீங்க, என் வீட்டில் பழைய சோறு காலைல கஞ்சி குடிக்கல சோறு கிடைக்க மாட்டேது.
250 ரூபாங்க பழைய சோறுனாதீங்க, 250 ரூபா இன்றைக்கி அது ஹோட்டலில். அதுக்கு வந்து ரிசர்வேஷனில் போகுது இப்போல்லாம் மார்னிங்.
ஓஹோ,
11 மணி நேரம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு விட்டு போயிடுங்க, எனக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சேன்னா ஒரு டம்ளர் கஞ்சி குடிச்சா எனக்கு ரொம்ப அன்றைக்கி ஃபுல்லாகவே நல்ல எனர்ஜியாக இருப்பேன் அப்படின்வாங்க. நீங்கள் ஏன் பழைய சோறை கஞ்சாவே டெய்லி பயன்படுத்துகிறீங்க, வித்தியாசமான உணவெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லி தான் நம்ம katrathukaialavu எப்போவுமே முயற்சி செய்யும். அந்த வகையில் தான் இன்றைக்கி இந்த பானி வடை, பழைய சோறு பானி வடையை செய்ய போகிறோம்.
பானி என்ன சாதா பானி இல்லைன்னா
பாம்பே பானியா?
பம்பே பானி,
வடையில் சாம்பார் வடை இருக்குது, தயிர் வடை இருக்குது, மசால் வடை இருக்குது, மெது வடை இருக்குது.
ரச வடை.
ரசம் வடை,
அதெல்லாம் இப்போ பீட் பண்ணுறதுக்கு புதுசாக ஒரு வடையை கொண்டு வந்து உள்ளே விடுறோம். அது எதில் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய சாதத்தை வச்சு ஒரு வடையை ஒன்று கொடுக்க போகிறோம். அந்த வடையை சாதா ஒரு வடையாக மட்டும் சாப்பிட்டா செட் ஆகாது. நல்லா நம்ம பானிபூரி பிரியர்கள் எல்லாமே இந்த மாதிரி வடையை சேர்த்து செஞ்சு பானிபூரியில் ஊற வச்சு சாப்பிட்றோம். பானிபூரினா பூரியை விட்டுருங்க, அதுக்கு பதில் வடை. இன்றைக்கி பானியில் வடையை போட்டு அட்டகாசமான ஒரு சிற்றுண்டி தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
பச்சை மசாலா தண்ணி பானி.
அதாவது பாம்பே பாணி.
நம்ம பழைய சோறு வடைக்கும் தேவையான பொருள்கள் வச்சுருக்கோன்னா அது என்னென்னு சொல்லிட்டு மக்கள் பார்த்துட்டோம். பழைய சோறு, செக்கெண்ணெய், கடல் எண்ணெய், சாட் மசாலா, அரிசி மாவு, பெரிய வெங்காயம் பொடியாக வெட்டினது, தூள் உப்பு, இமாச்சல் உப்பு, மிளகு, வெட்டின பச்சை மிளகா, முழுசா வச்ச பச்சை மிளகா, தோல் சீவின இஞ்சி, ஜீரகத்தூள், மல்லித்தழை, புதினா தழை, எலுமிச்சை பழம்.
மக்கள் கேட்பாங்க, இப்போ பழைய சோறுன்னு சொன்னீங்க, இவ்வளோ பொருளை வச்சுன்னு பழைய சோறுன்னு எப்படியா சொல்லுவீங்க?
ஏன் இது ரொம்ப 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 சிம்பிளான ஒரு விஷயந்தான். ஏன்னா இதில் வந்து பானிக்கும் தேவையான பொருட்கள் வச்சுருக்கோம், வடைக்கும் தேவையான பொருட்கள் வச்சுருக்கோம். வழக்கமாக நம்ம எப்போவுமே இந்த ஊற வைக்கிற பொருள்கள் எல்லாமே பார்த்தோம்னா உளுந்து வடையில் மட்டும்தான் செய்வாங்க. அது சாம்பார் வடை, தயிர் வடை, ரச வடை, எந்த வடையாக இருந்தாலும். ஆனால் இந்த பழைய சோறை எப்படி வடையாக மாற்றி மக்களுக்கு ஒரு புது உணவாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் நம்ம இவ்வளோ பொருள். நம்ம வழக்கமாக எது சமைச்சாலும் பிரம்மாண்டமாக சமைச்சு தான் பழக்கம். அதே பிரம்மாண்டத்தை கடைசி வரைக்கும் katrathukaialavu விடாது.
பிரம்மாண்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் புதுமையான சமையல் தான் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணும்.
நிறையா பேருக்கெல்லாம் இந்த வடை சாப்பிடணும்னு ஆசை இருக்குண்ணா. அது பார்த்தோன்னா இல்லை, உளுந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற வைக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு 1/4 கிலோ அளவுக்காச்சும் உளுந்து போட்டு மிக்சியில் அரைக்கணும். அதுவும் சரியான பதத்தில் வராது. ஒன்று கல் மாதிரி ஆயிரும், இல்லைன்னா ரொம்ப தண்ணியாயிரும். ஆனால் இந்த பழைய சோறுக்கு அப்படி கிடையாதுங்க. உடனே சோறு இருக்கா உடனே எடுத்துட்டு அப்படியே நம்ம இப்போ செய்முறை செய்யும் போது அந்த வடை செய்முறை செய்வோம். அதே மாதிரி செய்முறை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு காலையில் ஈஸியான ஒரு மெதுவடை, அதாவது உளுந்தே இல்லாத மெதுவடை சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும், செஞ்ச ஃபீல் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம தனியாக பழைய சாதத்தை நம்ம எந்த பக்குவத்தில் அரைக்கிறோமோ அது இப்போ வந்து மக்கள் பார்க்க போகிறாங்க, அந்த பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா பானி. அந்த பானி தண்ணிக்கு
ஒரு கைப்பிடி அளவு புதினா நல்லா ஆஞ்சி வச்சுக்கணும். தனித்தனியாக இலையை தனியாக எடுத்து வச்சுக்கணும், தண்டு இல்லாமல். ஒரு 1.25 கைப்பிடி மல்லி. இதுதான் பானிக்கு ரொம்ப முக்கியமான பொருள் ரெண்டுமே. ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துங்க.
பச்சை மிளகா
காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4லேருந்து ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துங்க.
இதை தனியாக நம்ம அரைச்சிக்க போகிறோம்னா இதை தனியாக அரைச்சிக்க போகிறோம்.
இதை தனியாக அரைச்சி சோறு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டிங்களா?
ஆமாம், இந்த பதத்தில் இருக்கணும்.
பழைய சோறு பச்சை தண்ணி மசாலா தயாரிச்சா
பச்சை தண்ணி மசாலா அரைச்சிட்டு வந்திருக்கோம்னா அதுவும் இன்னும் வடிகட்டி அதுக்கு ஒரு சில பொருட்கள் சேர்க்கணும். இப்போ வடைக்கும் நம்மளுக்கு தேவையான பொருள்கள்லாம் சேர்த்து வடையை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம்னா, இப்போ அந்த வடை போடுறதுக்கு தம்பி ரொம்ப நேரமாக எண்ணெயை வச்சு காத்துட்ருக்காரு. முதல்ல அதை போய் ஊற்றிட்டு வந்தேன். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் சூடாயிருச்சுன்னா நம்ம உடனே வடை போட்டு எடுத்துடலாம்.
சூடாகணும்.
செக்கெண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய்.
2 ஆள் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு எடுத்துருக்கோன்னா அதுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மைக்காக. இப்போ அடுத்து மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் உளுந்து வடைக்கு என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பாங்கன்ட்டு. அந்த பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம். மிளகு, பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு. மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக வெட்டிக்கோங்க. தேவையான அளவு உப்புத்தூள்.
உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சுவை வேணும்னா கருவேப்பிலை சேர்த்துங்க. தேங்காய் சின்ன சின்னதாக பத்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துங்க, இன்னும் சுவை சூப்பராக இருக்கும்.
ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக வெட்டி. இப்போ சாதத்தில் உப்பு இருக்கிறதுனால கொஞ்சமாக நம்ம உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம்.
கலந்துக்கலாமா?
கலந்துடணும்னா வடை மாவு பதத்துக்கு நம்மளுக்கு வரணும்.
ஐயா மேலே எலுமிச்சம்பழம் விதை இல்லாமல் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கு அடியில் தான் நம்ம மசாலா பச்சை தண்ணி இருக்கியா. இப்போ இதுக்கு ஒரு சில பொருட்கள் நம்ம சேர்க்கணும் ஐயா.
இன்னும்மா
கண்டிப்பாக சாட் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துங்க. நல்ல புளிப்பாக இருக்கும். நல்ல வாசனைக்கு செரிமானத்துக்காக ஜீரகத்தூள், உள்ள இஞ்சியும் இருக்குது, காரத்துக்கு பச்சை மிளகாவும் இருக்குது. ஜீரகத்தூள் அதுவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. ஹிமாச்சல் உப்பியா, நம்ம டூர் போகணுமே இப்போ வாங்கினது, ஆக்ரா போகும்போது வாங்கினோம் பாருங்க. அது தேவைக்கு ஏற்ப நல்ல புளிப்பு கொடுக்கும் இதுவும்.
இந்து உப்பு மூழ்கிடுச்சியா?
ஆமாய்யா, உப்பு அப்படியே ஊறி உள்ளே போயிடுச்சு. ஒரே ஒரு எலுமிச்சை மழையா, விதை இல்லாமல் சாறு மட்டும் எடுத்துக்கணும்.
எல்லாத்தையும் சேர்த்துக்கிறீங்களா?
ஆமாங்கய்யா.
இந்த நம்மளுடைய பிளாக் சால்ட்டு, சாட் மசாலா, ஜீரகம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த வண்ணத்தில் சும்மா வரணும் ஐயா. ஐயா வடிகட்டிக்கிறேன் ஐயா. நம்ம தண்ணி மட்டும் போதுயா,
இந்த தண்ணி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணோம்னா தான் வடை போட்டால் சூடாக இதில் போட்டு ஊற வைக்க முடியும். மாவு ரெடி ஆயிடுச்சுண்ணா. இப்போ இதை வடையாக போட போகிறோம். இப்போ நம்ம நார்மலாக போடுற வடை மாதிரி பெருசாக இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்ன வடையாக நம்ம போட்டு இப்போ எடுக்க போகிறோம். ஏன்னா ஊர்ச்சுன்னா கொஞ்சம் பெருசாகும்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஓட்டையில் கை விட்டு திருப்புங்க பாப்பா.
ஹோட்டலில் கை விட்டு தானே எடுத்தேன்.
வடையில் கையை விட்டு இருக்கிறியப்பா. இல்லை 5 நிமிஷம் வை கையை.
5 நிமிஷம் வைக்கணும். அவங்க சொன்னதுன்னா வடையாக எடுக்கணும். எடுத்தேன்.
எடுத்துட்டேன். வாழ்த்துக்கள். அந்த வடையை நீயே சாப்பிட்ரு.
ஆனால் ஹோட்டலில் கை
இதுலேயே நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த வடையும் சேர்த்துறோங்க.
சிறப்பு.
செமையாக வந்திருக்கு. ஒரு 2 நிமிஷம்தான் எல்லாமே ஒன்று கூடி ஒரு சுற்றி சுற்றி அடுத்தது அப்படியே பானியில் போட்டு ஊற வச்சிடுறாங்க.
என்ன வெந்ததை மட்டும் எடுத்துடுறோமா?
ஆமாங்கண்ணா.
ஓகே.
ஏன்னா எடுத்து கொஞ்சம் சூட்டோட தண்ணியில் சேர்த்துடணும்.
உடனே
மசாலா தண்ணி, பச்சை மசாலா தண்ணி.
இந்த தயிர் வடைக்கு வந்து பச்சை தண்ணியில் போட்டு ஊற வச்சு புழிஞ்சி தயிரில் சேர்க்கணும். அட்டகாசமாக ஊறி இருக்கும்ண்ணா. நில வடை,
நல்லா ஊறிடுச்சு.
பானி வடை.
ஊர்னு ஊரில் அந்த உள்ள ஓட்டையெல்லாம் மூடிடுச்சு போல இருக்கே.
அதுதான் ஓட்ட வேண்டாம்.
ஒரு சூப்பரான புதுவிதமான ஒரு ரெசிபி இன்னைக்கு கொடுத்துருக்குறோம். நீங்களே கூட பானிபூரி கடைலாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக பழைய வடை கூட போடுறதுல நீங்கள் மெது வடை போட்டு கூட உங்கள் கடையில் இருக்கிற பானியை யூஸ் பண்ணி கூட மக்களுக்கு சேல்ஸ் பண்ணுங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி கொடுத்த மாதிரி இருக்கும், நல்லா லாபமும் பார்க்கலாம்.
நிறையா பேர் வந்து புது புது உணவுகள்லாம் இப்போ தேடிட்டு இருக்காங்க ஹோட்டலுங்கள்லாம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம வீடியோலேயே நிறையா புது வகையான உணவுகள்லாம் பண்ணியிருப்போம். அதில் ஒன்றா நீங்கள் உங்கள் கடை மெனுவில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிட்டு பார்க்கோம்.
பேஸ் பேஸ்
என்ன வச்சு சாப்பிட வச்சுட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணிட்டோம்?
கொஞ்சம் இருட்டாயிடுச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
என்ன
நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு வடை தான் தட்டில் வச்சுருக்கோம். உங்களுக்கு மீதி போட்ட எல்லா வடையுமே இன்னும் நல்லா ஊறு, இன்னும் உங்களுக்கு சூப்பர் டாப்பாக இருக்கும்.
நல்ல புளிப்பு தண்ணியோட அந்த மிளகு கடிச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குது. நல்ல ஒரு டைஜஷன் ஃபுட்டு, இல்லை செரிமானத்துக்கு நல்ல ஃபுட்டு, நல்லா இருக்குது. அட்டகாசமான ஒரு மாலை நேரத்தில் எடுத்துக்கிற டாப் டக்கர்லாம் வைக்கலாம் இதில்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த பழைய சாதம் வடை சாப்பிட்டோன்னா சாப்பிடும்போது நல்லா மொறு மொறு மொறுன்னு இருந்துச்சு. ரெண்டாவது இந்த நல்லா ஊறி சும்மா சாஃப்டாகிடுச்சுன்னா அந்த வடையை நம்ம ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போது நம்ம சேர்த்துருக்க அந்த மிளகு, பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் அப்படியே மென்று சாப்பிட்றதுக்கு சும்மா டாப்பாக இருக்கு. நான் புது விதமான வடை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
சின்ன பிள்ளை மாதிரி ஸ்பூன்ல எல்லாம் சாப்பிட்டு
எங்கள் அப்பா குடிக்கிறது.
இன்னும் ஒன்று தள்ளு பாப்பா, அது கூட அதை முழுங்காம தள்ளு. இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று தள்ளு பாப்பா, இன்னும் ஒன்று தள்ளு.
அப்பமா
தள்ளு, நீ தள்ளுனா வேற மூஞ்சி வரும்.
அப்படியே கரைஞ்சி உள்ளே ஓடுதுனே. அதுக்கு கூட அடி போலி செஞ்ச மாஸ்டருக்கு, ரெண்டு மாஸ்டருக்கு thanks.
அடிப்பொலியா?
சரியான ஒரு சிற்றுண்டி, மஸ்ட் ட்ரை. பழைய சோறை மட்டும் கீழே கொட்டி அதை கஞ்சியாக பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. வீட்டில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் உங்களோட ஷெஃப்புங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு சான்ஸ். katrathukaialavuல இந்த மாதிரி புதுசான எங்கள் குடும்பத்தோட நீங்கள் நிகழ்ச்சியில் இந்த மாதிரி புதுசாக சுவையான வேற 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 ரெசிபியை நீங்கள் பார்க்கணுன்னா, இல்லைன்னா நீங்கள் சுவைக்கணும்னால எங்கள் katrathukaialavu தோட்டத்துக்கு வாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு விதவிதமான உணவை நாங்கள் செஞ்சு தரோம். நீங்கள் சுவைங்க, சுவைச்சு ஆனந்தமாக எங்கள் நேச்சரை என்ஜாய் பண்ணுங்க.
சுவை உள்ள வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு அடுத்து வர தொடர்ந்து வர காத்துட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜ் நேம் katrathukaialavu Pandi. அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் விடைபெறுவது மாஸ்டர் சாங், மாஸ்டர் RDX, நைனா, புஷ்பா.